தளபதியை நம்ம மதிக்கிறோம், நம்மளை தளபதி மதிக்கிறாரு. தளபதியை நம்ம நம்புறோம், தளபதி வந்து நம்மளை நம்புறாரு. தளபதி வந்து நம்மளே நம்பக்குள்ள தளபதி கூட இருக்கிறவங்கள எவ்வளவு நம்புவார், எவ்வளவு தூரம் ரொம்ப நம்பிக்கையானவர்கள் கூட வச்சிருப்பாரு. அப்படிப்பட்டவர் தான் திரு ஆனந்தண்ணா அவர்கள், பொதுச் செயலாளர் அவர்கள். ஏன்னா கமெண்ட் பாக்ஸில் அவரை வந்து நிறைய வசைப்பாடுறாங்க, நிறைய திட்டுறாங்க. அவர் கூட பழகின வரைக்கும், அவர்கிட்ட சந்தித்த வரைக்கும், அவர்கிட்ட பேசின வரைக்கும் உண்மையாலுமே தளபதி மேலே அவ்வளோ தூரம் அன்பும் பற்று வச்சவர். தளபதி வந்து ரொம்ப பர்சனலாக நம்பக்கூடிய மனிதர் தான் ஆனந்தண்ணா. ஸோ அவருக்கு உண்டான ரெஸ்பெக்டை, நம்ம கட்சியோட பொதுச்செயலாளர் ரெஸ்பெக்டை நம்ம கொடுத்தாகணும். கண்டிப்பாக அவரை பற்றி தெரியாதவங்க வந்து அவரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா உண்மையாலுமே இப்போ இருக்கிறதோட பல மடங்கு மரியாதை அவர் கொடுப்பாங்க. நம்ம தளபதி அவர்கள் கண்டிப்பாக தமிழக முதலமைச்சர் ஆவார். அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்கும். இது நாள் 10. Thanks.